இல்ல போய் போடு.
இந்த அருமையிடத்தில் இந்த புது ஜீவ இந்த நாளிலே உன்னோடு இருந்து ஒவ்வொருவரையும் சிறையிருக்கிற இந்த நாளிலே இந்த இடங்களிலே சென்று கொண்டிருக்கிற இடங்களில் எல்லாம் ஆண்டவரே, அந்த நாங்கள் உடன்படிக்கை பற்றி சென்ற பொழுது நீர் ஆசீர்வதித்தீரே ஆண்டவர்.
ஏ, பக்கத்துல போய் போடுங்க.
இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதித்தீரே ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே, இந்த இடத்திலே இந்த இடத்திலே எலியாவை போல ஆண்டவரே ஒரு அற்புதத்தை அற்புதத்தை இவர்களுக்கு செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்களை எல்லாரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு சின்னஞ்சிறு குழந்தைகளின் படிப்பையும் ஆசீர்வதியும். சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு ஏற்படுகிற வியாதிகளை எல்லாம் மாற்றி போடும் ஆண்டவர். சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு வருகிற எல்லா வியாதிகளையும் இன்று முதல் எடுத்து போடுகிறேன். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறவராக இருக்கிறேன். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி. சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை எல்லாரையும் ஆசீர்வதி, எல்லாரையும் ஆசீர்வதி, எல்லாரையும் ஆசீர்வதி. வியாதி படுக்கை மாற்றுகிற தேவன், வியாதியிலிருந்து எழுப்புகிற தேவன், இந்த நாளிலே வியாதிகள் இந்த பவனி தேர் பவனி செல்லுகிற இடமெல்லாம் வியாதிகள் மறைந்து போவதாக, சாசி சோர்கள் மறைந்து போவதாக, பாவத்தின் கட்டுகள் மறைந்து போவதாக, பரிசுத்தம் மட்டுமே மீதியாக இருப்பதா, அன்பு மட்டுமே மீதியாக இருப்பதா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.